ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothida Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி பலன்கள் மகர ராசி நண்பர்களுக்காக. இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்கும் மகர ராசிக்கு அப்படின்னு கேட்டால், வெற்றியை தரும், சந்தோஷத்தை தரும், ஆரோக்கியத்தை தரும், கடனிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும், நல்ல விஷயங்களை மட்டுமே தரக்கூடிய பலன்கள் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கவலைப்படாதீங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி சனி மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கவலைப்படாதீங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டார். மூன்றாம் இடம் சனி கொடுக்கக்கூடிய இடம். அதனால் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றிகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும், வியாபாரத்தில் லாபம் ஏற்படும், கடன் சார்ந்த விஷயங்களில் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய தந்தை வழியில் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. விரயஸ்தானாதிபதியான குருவின் வீட்டுக்கு சனி போகிறாரே, ராசிநாதன் போகிறாரே, அதனால் எங்களுக்கு செலவுகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், மே மாதம் 2025லேருந்து 2026 வரைக்கும் சுப செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கு சுப செலவுகள், திருமண செலவுகள், உடன்பிறப்புகளுக்கு சுப செலவுகள், திருமண செலவுகள், உங்கள் தாய் தந்தையருக்கு 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், 100வது பூர்ணாபிஷேகம்னா இதெல்லாம் நடத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய மாமனார் மாமியாருக்கு நீங்கள் வந்து 80ஆம் கல்யாணம் பண்ணுறது, இப்படி ஏகப்பட்ட சுப செலவுகள் ஏற்படும். ஆனால் இதுக்கெல்லாம் எங்கே சார் பணம் போகிறது, எங்களுக்கு எங்கே சார் எல்லாமே வரும். பணத்தை எப்படி காவிரி வந்து அந்த 18ஆம் பெருக்கப்போ எப்படி காவிரி அடிச்சுண்டு ஓடுவாளோ அது மாதிரி உங்களுக்கு மகாலட்சுமி அடிச்சுண்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து விழுவோம். இப்போ வந்து பண வசியம் உங்ககிட்ட தானாக ஏற்படும். இதனால் நீங்கள் எந்த விதமான வசியமும் பண்ண தேவையில்லை. அப்பேற்பட்ட யோகமான காலம் ஆரம்பம். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். தொட்டது துலங்கும். ஆனால் ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு முடிச்சிடலாம். ஆனால் வேறு வழி இல்லை, இதெல்லாம் சொல்லணும். குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் சந்தோஷம் மிளிரக்கூடிய நேரம், பணப்புழக்கம் அதிகரிக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும், குழந்தைகளால் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் விலகும். குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவாங்க. இத்தனை நாளாக உங்களை அவமானப்படுத்திட்டு இருந்தவங்க, நான் சொல்கிறதா நீ கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ அந்த குழந்தைகள் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். உங்கள் அப்பாவோட சொத்து உங்கள் எழுதி வச்சிருக்க மாட்டார்.
உங்கள் அப்பா உயிரை எழுதி வச்சிருக்க மாட்டார். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இல்லை அக்கா தங்க உங்கள் அண்ணன் இவங்கெல்லாம் அதை ஆட்டையை போடணும்னு நினைப்பாங்க. அவங்களே வந்து உங்ககிட்ட வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், நீயும் தான் எனக்கு தங்கச்சி, நீயும் தான் எனக்கு அக்கா, உனக்கு நான் கொடுக்காம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு உண்டான பங்கு, உங்களுக்கு 20% வரணுமா அட்லீஸ்ட் 10% கொடுப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வியாபாரிகளுக்கு தனலாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தொழில்துறையினருக்கு தனலாபம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் தொழில்துறையில் உங்கள் பேரில் யாராவது கேஸ் போட்டிருக்காங்க, நீங்கள் யார் பேரில் ஏதாவது கேஸ் போட்டிருந்தீங்கன்னா அந்த கேஸில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வயோதிகர்கள், வயதான நபர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல மறுபடியும் ஒரு இளைஞர் முறுக்குன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த வாலிப முறுக்குன்னு சொல்லுவாங்க, அது வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். உடம்புல இருந்த வியாதி விலகிறதுனால மன நிம்மதி ஏற்படும். அதே சமயம் மீடியா தொழில் செய்பவர்கள், பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் மட்டும் இல்லை, உங்களுக்கு எதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பாக்கியமோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நபர்களை திருமணம் செய்து கொள்ளும் யோகம் ஏற்படும். நீங்கள் காதலிச்சிட்டு இருந்திருப்பீங்க, லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அவங்க வீட்டிலையும் ஒத்துக்கலை, எங்கள் வீட்டிலையும் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லுவங்கெல்லாம் இப்போ உங்கள் வீட்டிலையும் ஒத்துப்பாங்க, அவங்க வீட்டிலையும் ஒத்துப்பாங்க. ஆனால் it is not a cake walk. நீங்கள் போய் ரெண்டு பேர் வீட்லேயும் சண்டை போடணும், உங்களுடைய உண்மையான காதலை புரிய வைக்கணும். நாங்கள் உண்மையாகவே காதலிக்கிறோன்னு நீங்கள் வந்து இந்த இனக்கவர்ச்சியில் இருந்தீங்கன்னா ஜெயிக்காது. ஸோ பி கேர்ஃபுல், எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள் 4ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருந்ததுனால நிலத்தில் முதலீடு பண்ணியிருப்பீங்க. இல்லை நீங்கள் ஏதாவது இடத்த வாங்கி போட்டு விற்க முடியாத இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது விற்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆக்சுவலாக ஏழரை சனி பீரியடில் ஒரு சிறு சூக்ஷ்மந்தான். ஏழரை சனிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா உங்கள் பணத்தை கொண்டு போயிட்டு நிலத்தில் முதலீடு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டம் இருக்குமே தவிர, உடல் கஷ்டம் இருக்குமே தவிர நஷ்டங்கள் ஏற்படாது. அந்த நஷ்டத்தை போக்குறது நிலம் சார்ந்த முதலீடுகள் தான். அதை பண்ணியிருப்பீங்க, அதை வந்து இப்போது you are going to reap the benefits. விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற நேரம், அந்த வளர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அபரிமிதமான பணப்பொழிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எல்லாமே வெற்றி செய்தியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எங்களுக்கு நல்லது நல்லது மட்டுமா இருக்குமா, கஷ்டமே இருக்காதா அப்படின்னா சில தேவையற்ற சிக்கல்களும் வரும். எப்படி அப்படின்னு கேட்டால், தந்தை வழி உறவினர்களால் வேண்டாத பிரச்சனைகள் வரும். பூர்வீக சொத்துல பங்கு கேட்பாங்க.
கொஞ்சோண்டு கொடுத்துட்டு போங்களேன், தப்பு இல்லையா? 10 ரூபா வர இடத்துல 1 ரூபா கொடுத்தா தப்பு இல்லை, 10 கோடி வர இடத்துல 1 கோடி கொடுத்தா தப்பு இல்லை. நீங்கள் 10 கோடி வர இடத்துல அட்லீஸ்ட் ஒரு 20 லட்சமாவது கொடுங்க, அவங்க வாய் போட்டு போட்டுருங்க, நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நேரமாக இருக்குது. நீங்கள் எதை எடுத்தாலும் அதில் வெற்றி கொடி நாட்டக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த வெற்றி கொடியை நாட்டுவதன் மூலமாக கடந்த ஒரு 8 வருஷமாக இருந்த அவமானங்கள், ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் விலகிறதுக்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு உண்டான பரிகாரம், அதாவது மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும், எங்களுக்கு கஷ்டம் வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ண வேண்டியது அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதை காட்டிலும் உங்கள் குடும்பத்தார், குறிப்பாக அப்பா அம்மாவுக்கு உதவி செய்யணும். அப்பா அம்மாவை பேணி பாதுகாக்க வேண்டியது அவசியம். உங்கள் கூட பிறந்தவங்க யாராவது கஷ்டப்படுறாங்களா, அவங்க வீட்டு செலவுக்கு நீங்கள் கொடுக்கணும். உடன் பிறந்தோரை மறந்தவன் கஷ்டப்படுவான், பெற்றோரை மறந்தவன். எங்கள் அப்பா அம்மாவை நான் பட்டினி போட்டுட்டு கும்பகோணத்தில் போயிட்டு நான் கோதானம் பண்ணுறேன், வஸ்திரதானம் பண்ணுறேன், அன்னதானம் பண்ணுறேன்னா அதை விட ஒரு முட்டாள்தனம், கேவலத்தனம் எதுவும் கிடையாது. எங்கள் அப்பா அம்மா பட்னி வீட்டில், அந்த மாதிரி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை காபந்து பண்ணுங்க, காப்பாற்றுங்க. இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. உங்களுக்கு குலதெய்வம் இப்போ எல்லோரும் என்ன நினச்சிக்கிறாங்க, திருப்பதி பெருமாள் மட்டும்தான் எனக்கு குலதெய்வம் அப்படின்ட்டு. குலதெய்வம் தெரியாதவர்கள் திருப்பதி பெருமாளையோ இல்லை திருச்செந்தூர் முருகனையோ குலதெய்வமாக ஏற்றுக்கலான்ட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுதான் குலதெய்வம்ன்ட்டு இருக்கக்கூடாது. நம்ம தேடணும். எப்படி உனக்கு பணம் வேணும்னா நீங்கள் தேடி போகிற இல்லை, அது மாதிரி குலதெய்வம் எதுன்னு நீங்கள் தேடணும். அந்த குலதெய்வத்தை தேடி கண்டுபிடித்து அந்த குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய குடும்பம், குலம் போஷிக்கப்படும், சந்தோஷமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான ஜெயங்களும் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.